பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆழியஞானம் 63 தியான வாசல் நிகழ்ச்சிக்கு உள்ள நேயர்களுக்கு இன்றைக்கு ஒரு ஜியாரத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். நான் கேரளா வந்திருந்த போது அங்கிருந்து இங்கே கோழிக்கோடுக்கு என்னுடைய நண்பர்களோடு வந்தேன். அப்போது இங்கே மிக முக்கியமான ஒரு இறைநேசர் இங்கே அடங்க இருக்கிறார்கள். யமன்ல இருந்து வந்திருக்கிறார்கள். யமன் என்பது இங்கே கேரளா கடற்கரையிலிருந்து நேராக போனால் யமன் தான் வரும். அந்த பக்கம் யமன் இருக்கு, இந்த பக்கம் நம்ம கேரளாவுடைய துறைமுகங்கள் இருக்கிறது. இவர்கள் ஏறக்குறைய இவர்கள் பிறந்தது வந்து 1139இல், இவர் ஹிஜ்ரி 1139இல். இவங்களோட பேர் வந்து அஸ்ஷேக் அஸ்ஸையது முகமது ஜிப்ரி தங்கள் அவர்கள். இவர்கள் சிறு வயதிலேயே இந்தியாவுக்கு வந்து விட்டார்கள். இவர்கள் வந்து கிட்டத்தட்ட 83 ஆண்டு காலம் இங்கே இந்தியாவில் ஜீவிச்சிருக்கிறார்கள். மிகவும் கராமத்துள்ள ஒரு அவுலியா. அதே நேரத்தில் எல்லா மக்களோடையும் நன்றாக பழகி இருக்கிறார்கள். இவர்களை பார்க்க மிக முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டில இருந்து நம்ம திப்பு சுல்தான், ஹசரத் திப்பு சுல்தான் அவர்கள் வந்து இவர்களை சந்தித்து அவர்களிடத்திலே ஆசியெல்லாம் பெற்றிருக்கிறார்கள் என்றால் பார்த்துக் கொள்ளுங்களேன். அவர் வந்து அமர்ந்த இடமெல்லாம் உள்ளே இருக்கிறது. அதை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நான் காண்பிப்பேன். சரியா? எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அவங்க அங்கே வருகை புரிந்த போது சாமுத்திரி வம்சத்தை சேர்ந்த மானவ விக்ரம ராஜாங்கிறவர் இங்கே ஆண்டுகிட்டு இருந்திருக்காங்க. அவங்க இவங்க வந்ததை கேள்விப்பட்டு அவங்கள நல்ல முறையில் உபசரித்து அவர்களுக்கு இங்கே இந்த இடத்துல அவர்கள் மசூதி கட்டுவதற்கு இடம் கொடுத்திருக்கிறார். கொஞ்சம் உள்ள தள்ளி போனால் அங்கே வந்து அவர்களுடைய வீடு, அவர்களுக்கு எல்லாமே இந்த ராஜா கொடுத்த இடம். அந்த இடத்துல தான் அவங்க வந்து கொட்டாரம் அமைச்சு அந்த கொட்டாரத்தில் அவங்க ஃபேமிலி எல்லாம் வாழ்ந்திருக்காங்க. இப்பவும் அது நமக்கு கண்ணுக்கு கிடைக்குது. அதை பாருங்க. இந்த இடம், இந்த இடத்துல அவங்களுடைய அந்த மக்பரா இருக்குது. உள்ள நம்ம போவோம் இன்ஷா அல்லாஹ். இது வந்து அவர்களுடைய கொட்டாரம். அவங்க ஃபேமிலி இப்போ இருக்கிறாங்க, வம்ச வழி வழியாக இருக்காங்க. இது பழைய கட்டடக்கலையோட கட்டப்பட்டிருக்குது. அந்த என்ன மானவ விக்ரம ராஜாங்கிற அந்த அரசர் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சாமுத்திரி ஃபேமிலி, அந்த மன்னருடைய ஃபேமிலி இன்றைக்கும் கோழிக்கோட்டில் இருக்காங்க. அது மிக முக்கியமானது என்பதை தெரிஞ்சுக்கிடுங்க. நம்ம இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். சரியா? ஓகே, இப்போ பாருங்க, இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் உள்ளே போனால் அவங்களோட ஃபேமிலி எல்லாமே அடக்கப்பட்டிருக்காங்க. அதான் முக்கியமானது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தான் அவங்க நம்ம செய்யது அஸ்ஷேக் செய்யது முகமது ஜிப்ரி தங்கள் வந்து அவங்க அடங்கியிருக்காங்க. இந்த பெரிய மக்பரா தான் அவங்க. அதுக்கு அடுத்தலாம் இருக்கிறதெல்லாம் அவங்க ஃபேமிலியை சேர்ந்தவர்கள். பாருங்க, அந்த பெரிய மக்பரா ஜிப்ரி தங்களுடையது. அடுத்து கிட்ட இருக்கிறதுல அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அதே போல்.